வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறது பூண்டோட நன்மைகளை பற்றி. பூண்டு பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சமையல்ல அதிக அளவு பயன்படுத்திட்டு வரோம். இதோட நன்மைகள் என்னென்ன அப்படின்றதை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இதோட தாயகம் எதுன்னு பாத்தீங்கன்னா சவுத் ஏசியா, சென்ட்ரல் ஏசியா. இதோட வேறு பெயர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இதை கார்லிக் அப்படின்னு சொல்லுவாங்க, சைனீஸ் ஆனியன். தாவரவியல் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா அல்லியம் சட்டைவம். தமிழ்ல இதை பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பல வகைகள் இருக்கு. இந்த வகைகள் பாத்தீங்கன்னா சில்வர் ஸ்கிரீன் பூண்டு, கூனை பூண்டு, ஒற்றைப்பல் பூண்டு, மென்மையான வெள்ளை பூண்டு, ரோஹாம்போல் பூண்டு, பீங்கான் பூண்டு, ஊதா நிற பட்டை பூண்டு மற்றும் கடினமான பூண்டு அப்படின்னு பல வகைகள் இருக்கு. இதுல இந்த மென்மையான பூண்டுகளை தான் நம்ம வந்து பயன்படுத்திட்டு வரோம். கடினமான பூண்டு, அதாவது இது ரொம்பவும் காடுகள் மற்றும் மலை பிரதேசங்கள்ல வளரக்கூடிய பூண்டு. இந்த பூண்டு அதிக அளவு நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா யூஸ் பண்ற இந்த பூண்டோட காட்டம் அதுல ரொம்ப அதிக அளவு இருக்கும். அதனால நம்ம அதிக அளவு அதை யூஸ் பண்றது இல்லை. இந்த மென்மையான பூண்டுகளை மட்டும் தான் நம்ம அதிக அளவு பயன்படுத்திட்டு வரோம். அது மட்டும் இல்லாம ஒற்றைப்பல் பூண்டுமே இப்ப நம்ம அதிக அளவு பயன்படுத்திட்டு வரோம். இந்த ஒற்றைப்பல் பூண்டு பாத்தீங்கன்னா சாதாரண பூண்டை விட ஏழு மடங்கு சக்தி வாய்ந்ததா இருக்கு. இந்த பூண்டுல பாத்தீங்கன்னா அல்லிசின், சல்ஃபர், ஜிங்க், கால்சியம் போன்ற சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. ஆன்டிபயோட்டிக், ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை எதிர்க்கும் தன்மை கொண்டதா இருக்குது. செலீனியம் சத்து இதுல நிறைந்து காணப்படுது. விட்டமின் இ, சாலிசிகேட் போன்ற சத்துக்களும் நிறைந்துள்ளது. ஃப்ளோனைடு, ஒலிகோசாக்கரைடுகள், அல்லின், அல்லிசின், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், புரதம் போன்ற சத்துக்களும் நிறைந்து காணப்படுது. பூண்டுல பாத்தீங்கன்னா ரத்தத்தை மெலிதாக்க உதவும் சாலிசிகேட் சத்து பூண்டுல அதிக அளவு இருக்கு. இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.
இது வரைக்கும் நம்ம green info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இரண்டு அல்லது மூன்று பூண்டை தோல் நீக்கிட்டு நல்லா காய்ச்சிய பால்ல போட்டு அதுல கொஞ்சமா பனவெல்லம் சேர்த்து சாப்பிட்டுட்டு வரப்போ நல்ல தூக்கம் வரும், ரத்த கொதிப்பு அடங்கும். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூண்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது கெட்ட கொழுப்பு மற்றும் அடிபோஜெனிக் திசுக்கள் உடலில் உருவாவதை தடுக்குது. தெர்மோஜெனிசிஸ் திசுக்கள் உருவாக்கத்தை அதிகரிக்குது. இதனால உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அருண் மருந்தா இருக்கு. இந்த மாதிரி டயட்டுக்காக இதை யூஸ் பண்றதா இருந்தா மூன்று அல்லது நாலு பல் பூண்டுனை எடுத்துட்டு வரலாம். அதுக்கு மேல எடுத்துக்க வேண்டாம். நீரிழிவு நோயாளிகள் தினமும் சமைக்கப்படாத இரண்டு அல்லது மூன்று பல் பூண்டுகளை உண்டுட்டு வரப்போ ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைச்சு இன்சுலின் அளவை அதிகரிக்குது. இந்திய ஐஐசிடியில இருக்கும் அறிவியலாளர்கள் எலிகளுக்கு வெள்ளை பூண்டை கொடுத்து ஆராய்ச்சி மேற்கொண்டதுல எலிகளின் உடலில் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் மற்றும் ட்ரைகிளிசரைடு போன்றவற்றின் அளவு குறைந்து காணப்படுவதாகவும் இன்சுலினோட அளவு அதிகரிப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் நீரிழிவு நோயாளிகள் ஆரம்ப கட்டத்தில் இருக்கும் ஒருவர் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து எடுத்துட்டு வரப்போ அவங்களுக்கு ரத்தத்துல இன்சுலினோட அளவை அதிகரிக்குது. இதனால நீரிழிவு நோய் வந்து கட்டுப்படுத்தப்படுது. இதுல ஆன்டிபயோட்டிக் மற்றும் ஆன்டி ஃபங்கல் இருக்கிறதுனால நோய் தொற்றுகளை எதிர்க்கும் தன்மை இதுல அதிக அளவு இருக்கு. இருமல் மற்றும் சளி போன்ற சாதாரண நோய்களை நொடியில் குணப்படுத்துது. வெள்ளை பூண்டு பாத்தீங்கன்னா எல்லா விதமான இதய நோய்களை தடுக்கும் தன்மை கொண்டதா இருக்குது. பூண்டு உடலின் கொலஸ்ட்ரால், கொழுப்பு, ட்ரைகிளிசரைட், சீரம், பிளேட்லெட், கிரட்டல் போன்றவற்றை குறைத்து ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்பாடுகளை அதிகரிக்க உதவுது. அதிரோக்ளிரோசிஸ் எனும் குறைபாட்டிற்கு எதிராக போராடும் தன்மை கொண்டதாகவும் இந்த வெள்ளை பூண்டு விளங்குது. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் பூண்டினை உண்பதனால பால் சுரப்பு அதிகரிக்குது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துது. எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லாதவங்களா இருந்தாலும் சிலருக்கு கல்லீரல்ல அதிகப்படியான கொழுப்பு படிந்திருந்துச்சுன்னா அது கல்லீரலை பலவீனமாக்கும். இந்த பூண்டுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடேட்டிவ் பண்புகள் கல்லீரல்ல கொழுப்பு குறைபாட்டை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டதா இருக்கு. கல்லீரல்ல கொழுப்பு படிவதை தடுக்குது. உடல்ல கட்டிகள் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பூண்டை லேசா அரைத்து அந்த இடத்துல பற்று மாதிரி போட்டு வரப்போ கட்டிகளை கரைக்குது. பூண்டை பால்ல காய்ச்சியோ அல்லது ஊறுகாயாகவோ அல்லது லேகியமாகவோ செய்து ஏதோ ஒரு வகையில தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரப்போ உடம்புல ஊளைச்சதை குறையும், உடல் எடையையும் குறைக்குது. உடல் எடையை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பூண்டை நல்லா நசுக்கி அதோட சாரோட கற்பூரத்தை கரைத்து பூச மூட்டு வலி குணமாகும். பூண்டு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், ஓமம் இருபது கிராம், சுக்கு இருபது கிராம், எருக்களை சாறு நூறு எம்எல், ஆமணக்கு நெய் ஒரு லிட்டர் சேர்த்து நல்லா காய்ச்சி இது நல்லா வடிகட்டி ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை மூட்டுகள்ல இந்த வலி இருக்கிற இடத்துல, மூட்டு வலி மூட்டு வீக்கம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல பூசிட்டு வரப்போ மூட்டு வலி, மூட்டு வீக்கம், வாதம், நரம்பு வலி போன்றவற்றை சரியாக்குது. பூண்டை பாலோட வேக வைத்து கடைந்து பனங்கருப்பட்டி, தேன், சுக்கு சேர்த்து நல்லா கடைஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தினமும் பத்து கிராம் அளவு சாப்பிட்டுட்டு வரப்போ வயிற்று வலி, வாயு கோளாறுகள் போன்றவை குணமாகுது. பூண்டோட சாற்றை காதுல சில துளிகள் விட்டுட்டு வரப்போ காது வலி குணமாகுது.
சுளுக்கு ஏற்பட்டு இருந்துச்சுன்னா பூண்டோட சாற்றில் கொஞ்சமா உப்பு கலந்து அந்த சுளுக்கு இருக்கிற இடத்துல பூசிட்டு லைட்டா மசாஜ் செஞ்சுட்டு வரப்போ அந்த சுளுக்கு சரியாகுது. பூண்டு பார்த்தீங்கன்னா கபத்தை வெளியேற்றதுல ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. பூண்டை தொடர்ந்து நம்ம சமையல்ல சேர்த்துட்டு வரப்போ கபத்தை வெளியேற்றும், வாத நோயும் குணமாகுது. குப்பை மேனி இலையோட பூண்டை வைத்து அரைத்து சாறு எடுத்து இந்த சாற்றை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரப்போ வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறுது. பூண்டு, வசம்பு, ஓமம் இவைகளை சம அளவு எடுத்துக்கோங்க. இதை நல்லா இடிச்சு மூன்று நாட்கள் சாப்பிட்டுட்டு வரப்போ மாந்த ஜன்னி குறையும். உள்நாக்கு வளர்ச்சி, அதாவது சதை வளர்ச்சின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பூண்டை நல்லா நசுக்கி சாறு எடுத்து அந்த சாற்றை உள்நாக்குல தடவிட்டு வரப்போ இந்த உள்நாக்கு வளர்ச்சியை குறைக்குது. கீழ்வாதம் இருக்கிறவங்க பூண்டோட கொஞ்சமா எலுமிச்சை சாறு விட்டு நல்லா அரைத்து இரண்டு வேளை இதை வந்து சாப்பிட்டுட்டு வரப்போ கீழ்வாதம் குணமாகுது. பூண்டோட கொஞ்சமா உப்பு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரப்போ திடீரென ஏற்படும் வயிற்று வலி, நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு கரிப்பு போன்றவை குறையும். தேமல் இருக்கிற இடத்துல வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க. அதோட வெற்றிலையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா அரைத்து தேமல் இருக்கிற இடத்துல பூசிட்டு வரப்போ இந்த தேமல் மறையுது. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா உடலில் உள்ள செல்களின் வாழ்நாளை நீடிக்க செய்யுது. புதிய செல்கள் உருவாக்கத்தை தூண்டுது. இதனால உடலை நல்லா இளமையா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பூண்டோட கொஞ்சமா வெல்லம் கலந்து சாப்பிட்டு வரப்போ உடல் வலி குறையுது. வீட்டுல நல்ல பாம்போட தொல்லை அதிகமா இருந்துச்சுன்னா இந்த பூண்டை நல்லா அரைச்சு தண்ணீர் விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த நல்ல பாம்பு எந்த பக்கம்லாம் வருது அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல எல்லாம் அப்படியே தெளிச்சுட்டு வந்துருங்க. அல்லது வீட்டை சுத்திலுமே நல்லா தெளிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி பூண்டோட வாசத்துக்கு பாத்தீங்கன்னா நல்ல பாம்பு கிட்டவே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பாம்பு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த பூண்டை அரைச்சு வீட்டு ஃபுல்லா தெளிச்சு விட்டுருங்க. அதாவது வீட்டோட வெளிப்பக்கம் ஃபுல்லா நல்லா தெளிச்சு விட்டுருங்க. பாம்பு கண்டிப்பா வராது. குழந்தைகளுக்கு மாந்தம் மற்றும் சளி தொல்லை இருந்துச்சுன்னா வெற்றிலை காம்பு, வசம்பு, திப்பிலி மற்றும் பூண்டு இதை எல்லாத்தையும் சம அளவு எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா வெந்நீர் கலந்து நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சமா குழந்தைகளுக்கு உள்ளுக்குள்ள சாப்பிட கொடுத்துட்டு வரப்போ குழந்தைகளுக்கு ஏற்படுற அந்த மாந்தம் குறையும், சளி தொல்லையும் குறையும். மூல நோய் இருக்கிறவங்க பூண்டை பொன்னாங்கண்ணி கீரையோட சேர்த்து சமைத்து சாப்பிட்டுட்டு வரப்போ மூல நோய் சரியாகுது. குளிர் காய்ச்சல் இருந்துச்சுன்னா ஒரு வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க. அது கூட ஏழு மிளகு, ஒன்பது மிளகாய் இலை, இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சு அரைத்த இந்த விழுதை காலை மாலை அப்படின்னு கொஞ்சமா ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டுட்டு வரப்போ குளிர் காய்ச்சல் சரியாகுது.
புழுவட்டு ஏற்பட்டு அங்கங்க அப்படி சொட்ட சொட்டையா முடி கொட்டும் இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பூண்டை நல்லா பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதை தேன்ல லைட்டா குழைத்து தலை மற்றும் புருவத்துல எங்கெங்க பூச்சி வெட்டி இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் பூசிட்டு வரப்போ நல்ல முடி வளருது. சூதக வலி இருந்துச்சுன்னா பூண்டு, மிளகு, துத்தி இலைகளை தலா ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இதோட பதினைந்து கிராம் அளவு வசம்பு சேர்த்து நல்லா அரைத்து பெண்கள் சூதக காலத்தில் சாப்பிட சூதக வலி சரியாகுது. பூண்டு பாத்தீங்கன்னா தைலமாவும் கிடைக்குது. இந்த தைலத்தை உடல்ல தேய்த்துட்டு வரப்போ சருமத்தில் ஏற்படும் நமைச்சல், அரிப்பு போன்றவை மறையும். முகப்பரு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இந்த பூண்டோட சாற்றை பூசிட்டு வரப்போ முகப்பரு மறையும். அதிகப்படியான வாயு தொல்லை இருந்துச்சுன்னா பூண்டை நல்லா நெய்யில வறுத்து அதை சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டுட்டு வரப்போ இந்த மாதிரி நாற்பது நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரப்போ வாயு தொல்லை மறையுது. நகை சுற்றி இருக்கிறவங்க இந்த பூண்டை நல்லா நசுக்கி சுண்ணாம்பு நீர்ல நனைச்சு அந்த நகை சுற்றி இருக்கிற இடத்துல கட்டிட்டு வரப்போ நகை சுற்றி குறையும். நூத்தி ரெண்டு டிகிரிக்கு மேல காய்ச்சல் இருந்துச்சுன்னா பூண்டு சாற்றை உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால்ல நல்லா தேய்ச்சிட்டு வரப்போ காய்ச்சல் குறையுது. பூண்டில் இருக்கும் செலீனியம் சத்து புற்றுநோய்களுக்கு எதிராக போராடவும் டிஎன்ஏ பிறழ்ச்சி மற்றும் கட்டுக்கடங்காத செல் பெருக்கம் மெட்டாஸ்டாசிஸை தடுக்கவும் உதவுது. உடம்புல பூஞ்சை தொற்று, அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்க இடத்துல இதோட சாற்றை பூசிட்டு வரப்போ இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை சரி செய்யுது. அந்த காலத்துல இருந்தே பூண்டு பாத்தீங்கன்னா சளி மற்றும் ஆஸ்துமா கோளாறுகளை குணப்படுத்த பயன்படுது. பூண்டு எண்ணெயை நல்லா சூடுபடுத்தி மூக்கு, தொண்டை, மார்பு பகுதிகளில் நல்லா தேய்த்து மசாஜ் செஞ்சுட்டு வரப்போ மார்பு சளியை போக்க உதவுது. இந்த பூண்டுல ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிபயாட்டிக் மற்றும் ஆன்டி ஃபங்கல் போன்ற சத்துக்கள் இருக்கு. இவை பாத்தீங்கன்னா மலேரியா, யானைக்கால், காசநோய் கிருமிகளுக்கு எதிராக செயல்படுது. கிருமி தொற்றால் அந்தரங்க உறுப்புகளில் பிரச்சனை உள்ள பெண்கள் ஒன்று அல்லது இரண்டு பல் பூண்டினை சாப்பிட்டுட்டு வரப்போ கிருமி தொற்று சரியாகுது. மேலும் இது பாத்தீங்கன்னா ஈஸ்ட் தொற்றையும் குணப்படுத்துது. இந்த ஈஸ்ட் தொற்று அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அதிக மன அழுத்தத்தையும் மற்றும் தர்ம சங்கடத்தையும் உண்டாக்கக்கூடிய ஒரு தொற்றாகும். இதை சரி செய்யறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பூண்டுல இருக்கிற அல்லிசின் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் பாத்தீங்கன்னா பல் பிரச்சனை, பற்களை சுற்றி ஏற்பட்டுள்ள அலர்ஜி போன்றவற்றை குணப்படுத்த உதவுது. மூட்டு வலியை போக்கவும் எலும்புகளுக்கு வலு கொடுக்கவும் இது பயன்படுது. படர்தாமரையையும் இது குணப்படுத்துது. படர்தாமரை இருக்கிற இடத்துல இந்த பூண்டோட சாற்றை பூசிட்டு வரப்போ இந்த படர்தாமரை பிரச்சனையையும் சரி செய்யுது. மன அழுத்தத்தை குறைக்குது. உடல்ல இருக்கிற வரி தழும்புகளை போக்குறதுக்கு இந்த பூண்டு எண்ணெயோட ஆலிவ் ஆயில் அல்லது கடுகு எண்ணெய் சேர்த்து லேசா சூடாக்கி தழும்புகள் உள்ள அந்த இடத்துல பூசிட்டு மசாஜ் செஞ்சுட்டு வரப்போ தழும்புகள் மறையுது.
பூண்டு எண்ணெய் இல்லைன்னா மூன்று பூண்டு பற்களை நல்லா நசுக்கி கடுகு எண்ணெயில போட்டு நல்லா சூடாக்கி அதையும் பயன்படுத்தலாம். தலைக்கு தேய்க்கும் தேங்காய் எண்ணெயோட இந்த பூண்டையும் சேர்த்து நசுக்கி போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு வரப்போ பொடுகு தொல்லை குறையுது, முடியும் நல்லா வளருது. வயிற்றுல புழுக்கள் மற்றும் கிருமிகள் இருந்துச்சுன்னா ஒரு பச்சை பல்ல காலையில எந்திரிச்ச உடனே சாப்பிட்டுட்டு வரப்போ இந்த வயிற்றுல இருக்கிற கிருமி புழுக்கள் வெளியேறுது. எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தீமைகளும் இருக்கதான் செய்யும். பூண்டை அளவுக்கு அதிகமா நம்ம சாப்பாட்டுலயோ இல்ல டைரக்டா பச்சையாவோ சாப்பிட்டுட்டு வரப்போ வயிற்று எரிச்சல், குடல் பிரச்சனைகள் போன்றவற்றை ஏற்படுத்தலாம். உடலை சூடாக்குது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அதிக அளவு சாப்பிட்டுட்டு வரப்போ மைக்ரைன் எனப்படும் ஒற்றை தலைவலியையும் தூண்டுது. ரொம்பவும் அளவுக்கு அதிகமா பூண்டை சாப்பிட்டுட்டு வரப்போ கண் பார்வையில பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். ஹைபீமா அல்லது கண்ணின் உட்புறமாக இரத்தப்போக்கு இந்த பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். அதிகமா பூண்டை சாப்பிட்டுட்டு வரப்போ உடல் சூடு அதிகமாகுது. இதனால மூலத்தை ஏற்படுத்தவும் சான்சஸ் இருக்கு. மூல பிரச்சனை இருக்கிறவங்க பூண்டை ரொம்பவும் அதிக அளவு எடுத்துக்க வேண்டாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.